மோடிக்கு எதிராக இந்திய கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக திரு ராகுல் காந்தியை முன்னிறுத்த வேண்டும் என இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்த இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியினர் மார்ச் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில மாநாட்டினை சென்னையில் நடத்தி முடித்திருப்பதாகவும், இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி யூசிபிஐ எம் கே என அழைப்பது எனவும், தேர்தல் ஆணையத்தின் இதில் ஒரு புதிய கட்சியாக பதிவு செய்வது எனவும் முடிவெடுக்கப்பட்டிருப்பதாகவும், கட்சியின் தலைவராக சிறந்த மார்க்சிய அறிஞரான தோழர் மு பழனியப்பன் அவர்களும், தமிழ்நாடு மாநில செயலாளராக தோழர் எஸ் பாஸ்கரன் அவர்களும், மாநில பொருளாளராக தோழர் ஆர் சுந்தரமூர்த்தி அவர்களும், தோழர்கள் வீரபாலன், ராஜன் உள்ளிட்ட பதினோரு பேரை கொண்ட மாநில செயற்குழு உறுப்பினர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். நடைபெற்ற மாநில மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும், அவற்றில் முக்கியமாக ஆர் எஸ் எஸ் பிஜேபியின் பாசிச மோடி அரசாங்கத்தை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றுவது இந்திய மக்கள் மீண்டும் ஜனநாயக காற்றை சுவாசிப்பதற்கான ஒரே வழி என இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தீர்மானித்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். இந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக இந்திய தேசிய காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக மற்றும் ஏனைய ஜனநாயக கட்சிகளை உள்ளடக்கிய I N D I A கூட்டணியை எந்த ஒரு நிபந்தனையுமின்றி ஆதரிப்பதென இந்த மாநாட்டில் முடிவு செய்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். மோடிக்கு எதிராக இந்திய கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக திரு ராகுல் காந்தியை முன்னிறுத்துவது I N D I A கூட்டணிக்கு பலம் சேர்க்கும் என இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான தொடர் இயக்கங்களை நடத்துவது என்றும், நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து டெல்லியில் நடைபெற்று வரக்கூடிய விவசாயிகள் போராட்டத்தினை இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி முழு மனதுடன் ஆதரிப்பதாக தெரிவித்துள்ளனர். தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மணல் கொள்ளையடிக்கப்பட்டு தமிழகத்தின் தாது வளம் பெருமளவு அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்படுவது தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும், இதனை உடனடியாக தடுத்து நிறுத்தி தமிழகத்தின் மண் வளத்தையும் கனிம வளத்தையும் பாதுகாக்க வேண்டிய கடமை தமிழக அரசிற்கு இருப்பதாக வலியுறுத்தியுள்ளனர். சமதர்ம சமூக அமைப்பிற்கான கொள்கைகளை வகுத்து மனிதகுல மேம்பாட்டிற்கான அரிய சிந்தனைகளை தொகுத்து வழங்கிய மாமேதை காரல் மார்க்ஸ், ஏங்கல்ஸ் ஆகியோருக்கு சென்னை மாநகரில் சிலை வைத்து மரியாதை செலுத்த வேண்டும் என தமிழக அரசை இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில மாநாடு வலியுறுத்தியுள்ளது.
எம்கேயினுடைய தமிழ்நாடு மாநில மாநாடு கடந்த இரண்டாம் தேதி சென்னையிலே கீழ்ப்பாக்கத்திலே தோழர் குசேலர் அவர்களுடைய உழைக்கும் மக்கள் மாமன்றத்தினுடைய அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த மகாநாடை வந்து நாங்கள் மிகப்பெரிய அளவில் விளம்பரப்படுத்தி பத்திரிகை நண்பர்கள் எல்லாமே அழைத்து பிரம்மாண்டமாக நடத்துவதற்கான ஏற்பாடுகளை கடந்த ஒரு மாதமாகவே நாங்கள் ஏற்பாடு செய்து வந்திருந்தோம். அது வேறு ஒரு இடத்துல ஏற்பாடு செய்திருந்தோம். ஆனால் எதிர்பாராத சூழலில் பல நெருக்கடிகளில் சில இடதுசாரி கட்சிகளே நாங்கள் எங்களுடைய வளர்ச்சியை தாங்க முடியாமல் பொறுக்க முடியாமல் அவர்களே எடுத்த சில முயற்சி எங்களை மகாநாட்டை நடத்துவதற்கு தடை போடும் விதமாக எடுத்த சில முயற்சிகளின் விளைவாகவும் வேறு சில காரணங்களாகவும் மகாநாட்டை வந்து கடைசி நேரத்தில் வந்து கடைசி நேரத்தில் எங்களுடைய மகாநாட்டுடைய வென்யூவை நடக்கும் இடத்தை மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல் ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் கீழ்ப்பாக்கத்தில் அந்த மகாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடித்தோம். அந்த மகாநாட்டில் எடுத்த முடிவுகள், ஏன்னா அதில் அந்த மகாநாட்டுக்கு உங்களையெல்லாம் அழைக்க முடியாத சூழல் ஏற்பட்டுவிட்டது. அதனால் அந்த மகாநாட்டுகள் எடுக்க எடுத்த முடிவுகளை வந்து உங்களிடம் கண்டிப்பாக தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இங்கே உங்கள் முன்னாடி இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய மகாநாட்டில் நிறைவேற்ற முக்கிய தீர்மானங்கள், ரொம்ப முக்கியமான தீர்மானமாக என்னென்னா, இன்றைக்கி வந்து மத ரீதியாக ஜாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி இந்தியாவில் பன்முகத்தன்மையோடு இருந்தாலும் ஒற்றுமையோடு வாழக்கூடிய இந்திய மக்களிடையே பிளவுகளை உண்டாக்கி, வேறு விதமான எண்ணங்களை உண்டாக்கி இந்திய நாட்டையே துண்டாடும் அளவுக்கு எதிர்காலம் போய்விடுமோ என்று அச்சப்படும் வகையிலே மத ரீதியாக ஜாதிய அடிப்படையிலே இந்தியாவை துண்டாடக்கூடிய சக்திகள், அதுக்கு குறிப்பாக அந்த சக்திகளுக்கு தலைமையாக இருந்தால் வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் தான். ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய முகமாக திகழக்கூடிய மோடி அரசாங்கம் இன்னும் ஒரு டேம் நீடித்தால் அதனுடைய விளைவு என்பது வந்து இந்திய ஜனநாயகத்தை முற்று முழுக்க குழி தோண்டி புதைப்பதாக அமைந்துவிடும். அதுக்கப்புறம் ஜனநாயகம் என்பது கிடையாது இந்தியாவில். அப்படிப்பட்ட சூழலுக்கு இந்தியா போய்விடக்கூடாது என்பதற்காக அதற்கு எதிராக ஒரு வலுவான அமைப்பு எதுவோ அந்த அமைப்பை ஆதரிக்க வேண்டிய கடமை என்பது கம்யூனிஸ்டுகளாகிய எங்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏன்னா தேசபக்தியுள்ள கம்யூனிஸ்டுகள் அந்த கடமையிலிருந்து நழுவக்கூடாது என்ற அடிப்படையில் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி எம்கே என்ற எங்களுடைய அமைப்பு இந்த தேர்தலிலே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே இந்தியா கூட்டணியை ஆதரிப்பது, ஏன்னா மோடிக்கு எதிரான வலுவான கூட்டணியாக அமைந்துள்ள இந்தியா கூட்டணியை முழு மனதோடு ஆதரிப்பது, அகில இந்திய அளவிலே வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையிலே செயல்படுகின்ற கூட்டத்தை கூட்டணியையும், தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலே செயல்படக்கூடிய இந்த கூட்டணியும் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல், எங்களுக்கு எந்த நாங்கள் எலெக்ஷன் நிற்கணும் அல்லது வேறு எந்த மாதிரி நிபந்தனையும் எங்களுக்கு கிடையாது. எங்களை பொறுத்தவரை மோடி ஆட்சி அகற்றப்பட வேண்டும், மக்கள் ஜனநாயக காற்றை மீண்டும் சுவாசிக்க வேண்டும். அதற்கேற்ற வகையில் ஒரு அரசியல் சூழலை உண்டாக்க வேண்டுமானால், இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டுமானால் இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும். அதுதான் எங்களுடைய முக்கியமான எண்ணம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இந்தியா கூட்டணியை ஆதரிக்கின்றோம். அதில் குறிப்பாக இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்களுக்கு, சகல கட்சி தலைவர்களுக்கும், குறிப்பாக இடதுசாரி கட்சி தலைவர்களுக்கு நாங்கள் முக்கியமான வேண்டுகோளை வைக்கின்றோம். அங்கே வந்து மோடி என்ற பிம்பத்தை முன்னிறுத்தி தான் நாங்கள் தேர்தலை சந்திக்கும் பொழுது இங்கேயும் அதற்கு தகுதியான தகுந்த ஒரு நபரை முன்னிறுத்த வேண்டிய கட்டாயம் என்பது ஒன்று உண்டு. ஏன்னா மக்கள் என்னதான் சித்தாந்தங்கள் அடிப்படையில் ஒரு யுத்தமாக இருந்தாலும் கூட மக்களை பொறுத்தவரை ஒரு தலைவனை பார்த்து வாக்களிக்கக்கூடிய மனோபாவம் உண்டு. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு இந்தியாவிலே இளைஞர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக திகழக்கூடியவர் மோடி அரசாங்கத்துக்கு எதிராக மோடி அரசாங்கத்தின் மோசடி வேலைகளை அம்பலப்படுத்துவதிலே முன்னணியில் நிற்கக்கூடிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தான். ஆகையால் ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக இந்தியா கூட்டணியை அறிவிக்க வேண்டும். அதற்கு அனைத்து இந்தியா கூட்டணி கட்சியினுடைய கூட்டணி தலைவர்களும் ஒத்துழைக்க வேண்டும். குறிப்பாக அதற்கான முன்னெடுப்பை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் முன்னெடுக்க வேண்டும் என தோழமையோடு இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி எம்கேயின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இது எங்களுடைய
தமிழகத்தின் இலங்கை தமிழ் அகதிகள் முகாமில் வதிவிட்டு வரக்கூடிய இலங்கை தமிழர்கள் இன்று வரை நாடற்றவர்களாகவும் எந்த நாட்டின் குடியுரிமையும் இன்றி அவதிப்பட்டு வருவதாகவும் அவர்களுக்கு உடனடியாக இந்திய குடியுரிமை வழங்குவதற்காக மத்திய மாநில அரசுகள் ஆவணம் செய்ய வேண்டும் என இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது.